இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புனித ஞானப்பிரகாசியருடைய திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அரச பரம்பரையிலே பிறந்தவர். அவருடைய தந்தை அரச பரம்பரையிலே இருந்து அவருடைய பணிகளை எல்லாம் கவனிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவருடைய தாய், நீ இப்படிப்பட்ட வாழ்விலே இருந்தால் நீ சாவான பாவத்திற்கு உள்ளாவாய் என்று சொல்லி, நீ சாவான பாவம் செய்து வாழ்வதை விட செத்து போவதே நலம் என்று சொன்ன அந்த வார்த்தை அவருடைய மனதை உருக்கியது. மிக குறைந்த வயதிலே அவர் ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய அரச பதவியை விட்டுவிட்டு பணிபுரிந்தார். பிளேக் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர் துணை புரிந்தார். அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு அவர் மரித்தார். இவ்வாறாக அரச பரம்பரையிலே பிறந்த அவர் தூயதொரு வாழ்க்கை வாழ்ந்து ஏழை எளிய மக்களை அன்பு செய்து அவர்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்த புனித ஞானப்பிரகாசியரை நாமும் பின்பற்றுவோம். அவருடைய வாழ்வைப் போல நம்முடைய வாழ்வும் சாவான பாவமின்றி தூயதொரு வாழ்வாக அமைய நாம் மன்றாடுவோம். ஆமேன்.